தஞ்சை பெரிய கோயில் பிரகதீஸ்வரர் கோவில் அப்படிங்கிற கோவில் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து இந்திய தொல்லியல் துறை ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடியது. அந்த கோவிலுடைய பராமரிப்பு, மெயின்டெனன்ஸ், அதோடைய ப்ரொமோஷன்ல தான் மேக்சிமம் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசு, அதுக்கும் மாநில அரசுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனா அந்த வீடியோவை பாஜக காரர்கள் வழக்கம் போல கட் வெட்டி ஒட்டி எடிட் பண்ணி, பாத்தீங்களா திமுக அரசு இந்து விரோத அரசு. ஏன்னா இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல தொடர் மீடியா அதுல வரக்கூடிய கான்டென்ட் பாத்தீங்கன்னா பீப்புளோட அட்டென்ஷன் ஸ்பேன் அப்படிங்கிறதுல ரொம்ப கம்மி. ஐயன் கார்த்திகேயன் தலைமையில வந்து ஒரு இது அமைச்சிருக்கிறாங்க இல்லையா, ஃபேக்ட் செக்கிங் அமைப்பு ஒண்ணு அரசு சார்பிலே அமைச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய வேலை இந்த மாதிரியான இதெல்லாம் கண்டுபிடிச்சு இது இல்லை, இதுக்கான விளக்கங்களை கொடுத்து அது எவன் தப்பு பண்ணானோ அவனை பிடிச்சி உள்ளதுக்கி போடணும், இந்த மாதிரி விஷயங்களை செய்யறவங்களை எல்லாத்தையும். ஸோ இந்த மாதிரி தான் bjp ஆர்எஸ்எஸ்ன்றதை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பக்தி ஆன்மீகம் அப்படிங்கிறதெல்லாம் சுத்தமா கிடையாது, நம்பிக்கையும் கிடையாது. சிதம்பரம் நடராஜர் கோவில ஒரு தொழிலதிபருக்கு கல்யாண மண்டபத்துக்கு வாடகைக்கு விட்டு சம்பாதிச்சவங்க தான் தீ தீட்சிதர்கள். அங்கெல்லாம் உள்ள வர மாட்டாங்க, அங்கெல்லாம் அங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட மாட்டான். இது வந்து முழுக்க முழுக்க தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுல இருக்கு. அந்த வேலையை மேற்கொள்றதே தொல்லியல் துறை தான். இஸ்லாமிய மன்னர்களை விட மோடி கோவிலை இடிச்சதுதான் அதிகம் அப்படின்னு ஆர்டிகிள்லாம் எழுதுனாங்க. ஏன் இப்ப ராமர் கோவில் கட்டிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த ராமர் கோவிலுக்கு ராமர் பாதை அமைப்பதற்கு அதை சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய பல கோவில்களை பல வருஷமா இருக்கக்கூடிய கோவில்களை இடிச்சு தள்ளி இருக்கிறாங்க. இது வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து ஒன்றிய அரசு, அவங்களுடைய வேலை, அவங்க கட்டுப்பாட்டுல இருக்கிறது, அவங்க திட்டப்படி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு வித்தியாசத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லணும்ன்ற.
Maichennai three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் கோபாசே சேனலோட சீஃப் எடிட்டர் thozhar chesa இருக்காரு. அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தோழர் வணக்கம்.
தோழர் வணக்கம், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், கடந்த இருபத்தி எட்டாம் தேதி பெலிண்டூட்ஸ்ல ஒரு செய்தி வந்துட்டு வெளியே வெளியாகுது. அதுக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னாக்கா நேற்றிலிருந்து தஞ்சை பெரிய கோயிலை தமிழ்நாடு அரசு சிதைக்கிறது அப்படின்ற மாதிரி பாஜக ஐடி விங் வந்துட்டு ஒரு பிரச்சாரத்தை வந்துட்டு முன்னெடுத்து இருக்கிறாங்க. இதனுடைய வெளிப்பாடு என்னன்றது உங்களுக்கு தெரியுமா?
ஆமா தோழர், அந்த செய்தியை பிஹைண்ட் வுட்ஸ் சேனல்ல பார்த்தேன். அது குறிப்பா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த செய்திக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த தெளிவா சொல்லணும். என்னன்னா, தஞ்சை பெரிய கோயில் பிரகதீஸ்வரர் கோவில் அப்படிங்கிற கோவில் வந்து பாத்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க அந்த யுனெஸ்கோ இதுல கீழே வர்றதுனால அது வந்து இந்திய தொல்லியல் துறை ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடியது. அந்த கோவிலுடைய பராமரிப்பு, மெயின்டெனன்ஸ், அதோடைய ப்ரொமோஷன்ல தான் மேக்சிமம் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசு தான். அட்மினிஸ்ட்ரேஷன் மட்டும் மட்டும்தான் நம்ம இந்து அறநிலைத்துறை மாநில அரசு கட்டுப்பாட்டுல வருது. அந்த இதுல பாத்தீங்கன்னா குறிப்பா அந்த கோவிலுக்கு வெளிப்பிரகாரத்துல வந்து மழை பெய்து தண்ணி தேங்குது சுற்று வட்டாரங்கள்ல. அதுக்கு முக்கிய காரணமா வந்து அங்க அந்த அந்த வெளிப்புறத்துல அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தளம் வந்து கல்லால அமைக்கப்பட்டிருக்கு. அதனால தண்ணி வந்து உள்ள போய் அப்சர்வ் பண்ண மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு அதை உடைச்சிட்டு செங்கல் பதிக்கிற வேலையில தொல்லியல் துறை ஈடுபடுது. ஒன்றிய அரசனுடைய கட் உத்தரவின் பேர்ல. அதுக்கும் மாநில அரசுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனா அந்த வீடியோவை பாஜக காரர்கள் வழக்கம் போல கட் வெட்டி ஒட்டி எடிட் பண்ணி, பாத்தீங்களா திமுக அரசு இந்து விரோத அரசு, கோவிலை இடிச்சு அதுல வந்து இது பண்றாங்க, அங்க வந்து உளி பயன்படுத்தவே கூடாது, அது வந்து தொல்லியல் துறை உத்தரவு, அதையும் மீறி அதை உடைக்கிறாங்க பாத்தீங்களா அப்படின்னு சர்க்குலேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது இப்ப நேத்து கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபது தேர்தல் காலகட்டத்துல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி ஒரு வீடியோ வந்து நம்ம சத்குரு அவங்க டீம் வந்து கிரியேட் பண்ணி டிவியில யூடியூப்ல எல்லா பக்கமும் சர்க்குலேட் பண்ணாங்க. பாத்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கோவில்கள்லாம் அப்படியே பராமரிப்பு இல்லாம கிடக்குது, உடஞ்சி கிடக்குது, கோபுரங்கள்ல மரம் முளைச்சு கிடக்குது, வாங்க சேவ் அவர் டெம்பிள் அப்படின்னு சொல்லி ஒரு மூவ்மெண்ட் ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கேம்பெயினே ஆரம்பிச்சாங்க. அதுக்கு வந்து நடிகர்கள்லாம் ஆதரவு தெரிவிச்சாங்க, குறிப்பா சந்தானம் போன்ற நடிகர்கள்லாம் ஆதரவு தெரிவிச்சாங்க. எனக்கு அந்த விளம்பரத்தை பாக்குறப்பவே தெரிஞ்சிச்சு இவங்க ஏதோ சதி பண்றாங்க அப்படின்னு. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் அதிமுக ஜெயிச்சு வந்திருந்துச்சுன்னா இந்நேரம் இந்து அறநிலையத்துறை தமிழ்நாடு அரசு கட்டுப்பாட்டுல இருக்காது, அனைத்து கோவில்களையும் இந்நேரம் ஆக்கிரமிச்சிருப்பாங்க ஒன்றிய அரசு உதவியோட. அதுக்குதான் அப்பவே திட்டம் போட்டிருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல தொடர் மீடியா அதுல வரக்கூடிய கான்டென்ட் பாத்தீங்கன்னா பீப்புளோட அட்டென்ஷன் ஸ்பேன் அப்படிங்கிறதுல ரொம்ப கம்மி. முன்னாடிலாம் ஒரு அரை மணி நேரம் இருந்துச்சு, கால் மணி நேரம் ஆச்சு, இன்னைக்கெல்லாம் வெறும் செகண்ட்ஸ்ல தான் இருக்கு. முப்பது நிமிஷத்துக்கு மேல அந்த கண்டென்ட் நல்லா இல்லைன்னா மாத்திடுவான். இப்போ வந்து இப்போ ஒரு ஒரு வீடியோ வருது, பிஹைண்ட் வுட்ஸ்ல ஒரு வீடியோ போடுறாங்க, அதுல இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை எல்லாத்தையும் மறைச்சிட்டு இப்ப bjp வந்து ஒரு டெக்ஸ்ட் போட்டு போடுறான் அப்படின்னா பெரும்பாலான பார்க்கக்கூடிய மக்கள் அதோடைய உண்மைத்தன்மையெல்லாம் பின்னாடி போய் ஆராய்ஞ்செல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவனுக்கு அந்த பிரகதீஸ்வரர் கோயில், தஞ்சை பெரிய கோயில்னா என்ன, அது தொல்லியல் துறைக்கு கீழே இருக்கா, இந்து அறநிலையத்துறைக்கு கீழே இருக்கா அப்படிலாம் தெரியாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா கோயிலுமே ஆஹ் கவர்மெண்ட் கீழே தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு பொது புத்தி இருக்கும். ஏன்னா அது மக்களை குறை சொல்ல முடியாது. ஆனா இன்னைக்கு ஆஹ் இவரு நம்ம ஐயன் கார்த்திகேயன் தலைமையில வந்து ஒரு இது அமைச்சிருக்கிறாங்க இல்லையா, ஃபேக்ட் செக்கிங் அமைப்பு ஒண்ணு அரசு சார்பிலே அமைச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய வேலை இந்த மாதிரியான இதெல்லாம் கண்டுபிடிச்சு இது இல்லை, இதுக்கான விளக்கங்களை கொடுத்து அது எவன் தப்பு பண்ணானோ அவனை பிடிச்சி உள்ளதுக்கி போடணும், இந்த மாதிரி விஷயங்களை செய்யறவங்களை எல்லாத்தையும். இதுல இதெல்லாம் வந்து ஊடக சுதந்திரம், பத்திரிகை சுதந்திரம்லாம் கிடையாது. இதெல்லாம் வந்து ஃபேக் நியூஸை பரப்புறது விஷம ஆட்கள் இது. ஏன்னா இது வந்து மக்களுடைய சென்டிமெண்ட், கோவில், பக்தி, ஆன்மீகம் அப்படிங்கிறப்ப அதுவும் எலெக்ஷன் நேரத்துல இது அப்படியே பரவ ஆரம்பிக்கும். இதை வச்சு என்ன பண்ணுவானுங்கன்னா அடுத்தடுத்து வேற வேற கோயில்களுடைய போட்டோ எடுத்து பாத்தீங்களா இப்படி கிடக்கு, பாத்தீங்களா அங்க இப்படி கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஞாபகம் இருக்கும்.
ஆந்திராவில் கோயில் ஆந்திரா கோயில் இடிக்கப்பட்டால் மு க ஸ்டாலின் தான் காரணமாங்க.
ஆஹ் நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இந்த சிறுவாச்சி அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்கும், பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு ஊர்.
சிறுவாச்சூர் சிறுவாச்சூர் சிறுவாச்சூர்
ஆஹ் சிறுவாச்சூர் சிறுவாச்சூர் கார்த்திக் கோபிநாத் அப்படிங்கிற இளைய பாரதம் அப்படிங்கிற யூடியூப் சேனல் நடத்தக்கூடியவர், முழுக்க முழுக்க பிராமண ஆதரவு, பாஜக ஆதரவாளர், பாஜக கட்சியில இருக்கிறவர். பாத்தீங்கன்னா நான் மோடி, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் கூட எல்லாம் போட்டோ எடுத்து தன்னை பெரிய ஆளா காட்டிக்குவாப்ல. அவர் பாத்தீங்கன்னா இது கோவில்கள், இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய கோவில்களை இங்க பாத்தீங்களா இடிஞ்சு கிடக்கு, வாங்க நம்ம கோயிலை காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரவுட் ஃபண்டிங் மூலமா கிட்டத்தட்ட முப்பது லட்ச ரூபாய்க்கு மேல வசூல் பண்ணி காரெல்லாம் வாங்கியிருந்தாரு. அதை திமுக அரசு வந்ததுக்கு அப்புறம் தான் கேஸ் ஃபைல் பண்ணி அவரை தூக்கி உள்ள வச்சு அப்புறம் மன்னிப்பு கேட்க வச்சு வாங்கின பணத்தெல்லாம் திருப்பி எல்லாம் கொடுக்க வச்சாங்க. ஸோ இந்த மாதிரி தான் bjp ஆர்எஸ்எஸ்ன்றதை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பக்தி ஆன்மீகம் அப்படிங்கிறதெல்லாம் சுத்தமா கிடையாது, நம்பிக்கையும் கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த ஆன்மீகத்தை வச்சு எப்படி அரசியல் பண்ணலாம், அவங்கள சார்ந்த நபர்கள் என்னென்றைக்கும் அதிகாரத்துல உட்கார்ந்துக்கிட்டு அந்த சொகுசு வாழ்க்கையையும் பணத்தையும் கை கைப்பற்றி வச்சுக்கலாம், அதுக்கு வந்து இந்த ஆன்மீகத்தை வந்து ஒரு டூலா யூஸ் பண்ணுவாங்க. ஆஹ் திமுக ஆட்சி வந்து மூணு வருஷம் தான் ஆகுது. மூணு வருஷத்துக்குள்ள ஆயிரம் கோயிலுக்கு எப்படி வந்து ஒரு அரசு வந்து குடமுழுக்கு நடத்த முடியும்? இந்தியாவுல எந்த அரசாவது அப்படி நடத்தியிருக்கா? இவங்க வந்து இந்தியா முழுக்க இவங்க கட்டமைக்கக்கூடிய பிம்பம் திமுகனா இந்து விரோத கட்சி அப்படின்னு கட்டமைக்க இப்ப இது பண்றாங்க. இப்போ சமீபத்துல கூட ஆஹ் நிர்மலா சீதாராமன் வந்து ஒரு ஒன்றிய அரசு அரசு பொறுப்புல இருக்கிற அமைச்சர் வந்து என்ன சொல்லிட்டு போனாங்க, ஒரு அவதூறை பரப்பிட்டு போனாங்க. இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல கேஸ் போயிருக்கு. தமிழக அதிகாரிகள் வந்து அந்த அந்த வார்த்தையவே பயன்படுத்துறாங்க, இந்த அரசை இந்து விரோத அரசா நிலைப்படுத்துறதுக்கு இவங்கெல்லாம் இப்படி அவதூறுகளை பரப்புறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அது மாதிரி தான் இவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பாயிண்ட் வேணும், அந்த பாயிண்ட்டை வச்சு இருக்கிற எவிடன்ஸை மாத்தி வச்சு ஒரு இதை வந்து கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலகட்டத்துல இதே தஞ்சை பெரிய கோவில்ல ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர்னு சொல்லி ஒரு சாமியார் இருப்பார், பாத்துக்கீங்களா? முடியெல்லாம் வச்சு தாடியெல்லாம் வச்சுட்டு ஆஹ் ஆஹ்
ஆமா. கங்கையை தூய்மை புனிதப்படுத்துறதுன்னு அசுத்தப்படுத்தி போனவர்.
வாழும் கலை அப்படின்னு ஒரு அமைப்பு வேற வச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து ஒரு ஒரு கூட்டம், ஒரு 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 கான்செர்ட் மாதிரி ஒண்ணு நடத்துறதுக்கு தஞ்சை பெரிய கோயிலுக்குள்ள நடத்துறதுக்கு அன்னைக்கு இருந்த எடப்பாடி அவர்கள் ஆட்சி காலத்துல அனுமதி கொடுத்தாங்க. அதை வந்து நம்ம அமைப்புகள் தான் எதிர்த்து, அப்படிலாம் எப்படி ஒரு கோவிலுக்குள்ள தனியார் அமைப்புக்கு வந்து நீங்க கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்து கே கோர்ட்ல ஸ்டே வாங்கி நடத்த விடாம பண்ணாங்க. அதுல எல்லாம் bjp உள்ள வர மாட்டான். அதே இப்போ சிதம்பரம் நடராஜர் கோவில ஒரு தொழிலதிபருக்கு கல்யாணம் மண்டபத்துக்கு வாடகைக்கு விட்டு சம்பாதிச்சவங்க தான் தீ தீட்சிதர்கள். அங்கெல்லாம் உள்ள வர மாட்டாங்க. அங்கெல்லாம் அங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட மாட்டான். இது வந்து முழுக்க முழுக்க தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுல இருக்கு. அந்த வேலையை மேற்கொள்றதே தொல்லியல் துறை தான். அதை வந்து திமுக மேல இப்போ சாடணும் அப்படின்னா, இப்போ சமூக வலைதளங்கள் பொறுத்த வரைக்கும் போற போக்குல பார்த்துட்டு மக்கள் வந்து அதை பார்த்துட்டு நம்ப தான் செய்வான். ஸோ அதை வந்து இந்த ஃபேக்ட் செக்கிங் போன்ற அமைப்புகள் அதுக்கு சரியானதை எடுத்து இன்னைக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு. அந்த சமூக வலைதளத்துக்கு ஒரு லெட்டர் அனுப்பி அந்த வீடியோவை டேக் டவுன் பண்ணுங்க, அது வந்து உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லி அனுப்பலாம். அனுப்புனா அவன் எடுத்துதான் ஆகணும், இல்லைன்னா அவன் மேலேயும் கேஸ் போடலாம். அதை செய்யணும், இந்த அரசு செய்யணும். இப்போ இந்த கோவில் அப்படின்றப்ப பாத்தீங்கன்னா, நீங்க நரேந்திர மோடி அவர்களுக்கு சொன்னீங்க இல்லையா, அந்த விஸ்வநாதர் காரிடர்னு சொல்லிட்டு ஒரு அந்த விஸ்வநாதர் கோயிலை சுத்தி வந்து ஒரு காரிடர் அமைக்கிறதுக்கு நூறு வருஷம் இருநூறு வருஷம் பழமையான கோவில்களெல்லாம் இடிச்சாங்க.
எதுக்கு அப்படின்னா அந்த ஒரு பெரிய கோவிலுக்கு நாங்க அதை அழகுபடுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பல சங்கராச்சாரியர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதுல பல ஆர்டிக்கல்லாம் எழுதிச்சு. அஹ் அவுரங்கசீப்பு அந்த மன்னர் ஆட்சி காலத்துல இருந்த அந்த இஸ்லாமிய மன்னர்களை விட மோடி கோவிலை இடிச்சதுதான் அதிகம் அப்படின்னு ஆர்டிக்கல்லாம் எழுதினாங்க. ஏன் இப்ப ராமர் கோவில் கட்டிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த ராமர் கோவிலுக்கு ராமர் பாதை அமைப்பதற்கு அதை சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய பல கோவில்களை பல வருஷமா இருக்கக்கூடிய கோவில்களை இடிச்சு தள்ளி இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா அந்த ஒரு கோவிலுக்கு நாங்க இது ரெடி பண்றோம், அழகாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அந்த இடிச்சு தள்ளுற கோவில், அந்த கோவில் சிலையெல்லாம் இவங்க சும்மா விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அதை எடுத்து காசாக்குறதுக்கு தான் ட்ரை பண்ணியிருப்பாங்க. இப்ப தமிழ்நாட்டிலுமே எத்தனை சிலைகளை காணும், அதுவும் குறிப்பா அந்த அதிமுக ஆட்சி காலத்துல தானே காணாம போச்சு. ஸோ இதுக்கு பின்னணியில பாத்தீங்கன்னா அவங்க இன்னொரு அரசு மேல பழிய தூக்கி போட்டு வேற ஒரு விஷயத்தை இவங்க பண்ண மாதிரி காட்டிட்டு அதை வச்சு மக்கள் மத்தியில ஒரு வதந்தியை பரப்பி ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சி அதை கையில எடுத்து கடைசி வரைக்கும் இவங்க சம்பாதிக்கிறதுக்கு தான் அவங்களுடைய முழுக்க முழுக்க நோக்கமா இருக்கு. ஆனா அது இதை வந்து அரசு அரசுல இருக்கக்கூடிய விசாரணை அமைப்புகள் கரெக்டா பயன்படுத்தி அந்த வீடியோக்கள் எல்லாம் ரிமூவ் பண்றதா இருக்கட்டும், ஆஹ் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொடுக்கறதுல அரசு அமைப்புகள் தான் அந்த வேலைகளை செய்யணும்.
தமிழ்நாட்டுடைய பாரம்பரிய சின்னங்கள், தமிழ்நாட்டுடைய தொன்மை வரலாறு, இதை நமக்கு சொல்றதுக்கு ரெண்டு ஆவணங்கள் தான் ஒண்ணு நம்மகிட்ட இருக்கு. ஒண்ணு இலக்கியங்கள் இருக்குது, அடுத்து வந்து நம்ம கண்பட இருக்கிறது கோயில்கள் இல்லைங்களா?
ம்
அந்த கோயில்களை பாதுகாக்க வேண்டியது ஒண்ணு இந்து சமய அறநிலையத்துறையினால சில கோயில்கள் வந்துட்டு தொல்லியல் துறையோட கட்டுப்பாட்டுல இருக்குது. பல தொல்லியல் துறையோட பல கட்டுப்பாட்டுல இருக்கிற இடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மோசம். எங்க நாமக்கல் மலைக்கோட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதோடைய சின்ன பின்னமாயிட்டு இருக்குது. அதெல்லாம் அதெல்லாம் கண்டுக்காமலே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு அதாவது தஞ்சை பெரிய கோயில் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து கோயில் மட்டும் ஒரு ஆவண பொக்கிஷம். பல கல்வெட்டுகள் அதுல இருக்குது, பல கல்வெட்டுகள் ஏற்கனவே செதுக்கப்பட்டு இருக்குது.
ம்
இப்படி இருக்கும்போது தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு இடமே வந்துட்டு இவ்வளவு தூரம் செதுக்கப்படுது. தொல்லியல் துறையும் ரொம்ப அலட்சியமா இதுல செயல்பட்டு இருக்காங்க. இதனுடைய உள்நோக்கம் ஏன்னா ஒன்றிய அரசோட கட்டுப்பாட்டுலதான் அவங்க இயங்கிட்டு இருக்காங்கக்குள்ள ஆஹ் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டோட ஆவண பொக்கிஷங்கள், வரலாற்று ஆவணங்கள் எதுவும் இருக்கக்கூடாதுன்னு நினைப்போடதான் இதெல்லாம் நுணுப்பு நுட்பமான ஒரு வேலைகள், அழிவு திட்டங்கள், நுட்பமான அழிவு திட்டங்கள்னு சொல்லுவோம். அந்த மாதிரி திட்டமா இதை எடுத்துக்கலாமா?
நிச்சயமா தோழர். எப்படி அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டே வந்து கீழடி அருங்காட்சியகத்தை எப்படி மண்ணள்ளி போட்டு மூடினாங்க. அந்த ஆராய்ச்சி தொடங்க தொடரக்கூடாது, அதுல சில எவிடன்ஸ் வந்து கிடைச்சிருச்சு, ஆஹ் அடுத்தடுத்து தோணுனா இன்னும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பயத்துலதான் வந்து அன்னைக்கு அதிமுக ஆட்சி காலத்துல ஒன்றிய அரசு வந்து அவ்வளோ ஒடுக்கு இதுல ஈடுபட்டாங்க. அதை மூடி மறைக்கிறதுக்கு மண்ணள்ளி போட்டு மூடினாங்க. அதுக்கப்புறம் இப்ப திமுக அரசு வந்து ஆக்சுவலி அந்த மாதிரி சாதனைகள் எல்லாம் ஏன் இன்னும் திமுக காரர்கள் கூட்டணி கட்சிகள் வந்து மக்கள்கிட்ட எடுத்துட்டு போக மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாம் எனக்கு இருக்கு. ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே அருங்காட்சியகத்தை கட்டி அதை ஓபன் பண்ணி நடைமுறைக்கு கொண்டு வந்துட்டாங்க.
தமிழீழம் தமிழ் தமிழ் தமிழ்னு பேசுறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஏன் இன்னும் இதை பத்தி திமுக ஏன் பாராட்ட மாட்டாங்க? அமைப்புகள்லாம் இருக்கும் இல்லையா, தமிழ் தமிழ் ஆராய்ச்சி அமைப்புகள் அப்படின்லாம், அவங்கெல்லாம் ஏன் இதை பத்தி பேச மாட்டாங்க அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. திட்டமிட்டு ஒன்றிய அரசு வந்து மறைக்குதா, இது பண்ணுதா, சதி பண்றாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா அதுல மாற்று கருத்தே கிடையாது, சந்தேகமே கிடையாது. ஏன்னா ஒரு வெள்ளத்துக்கு வெள்ள நிவாரணத்தை நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா பணத்தை எப்படி இருந்தாலும் அது திமுக அரசு தான் மக்கள்கிட்ட கொண்டு போக போகுது. அப்படி கூட மக் இந்த திமுக அரசுக்கு பேர் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனாலதான் அவங்க நிவாரண நிதியை கொடுக்காம வச்சிருக்கிறாங்க. இவங்க bjp பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ எல்லா இடத்துலயும் அரசியல் பண்ணணும். நீங்க வந்து உள்ளாட்சிகளுக்கு நிதியை கொடுக்காம இருந்தா உள்ளாட்சி அமைப்புகள்ல திமுக அரசு ரோடு போடாம இருக்கும். அப்ப மக்கள் ஆட்டோமேட்டிக்கா யார் மேல கோவப்படுவான்? அரசு மேலதான் கோவப்படுவான். அவங்களுக்கு தெரியாது. இப்ப நானே கோவப்பட்டிருக்கேன்.
ம்.
நானே இப்ப என் வீட்டுக்கு போறேன் அப்படின்னா என்னுடைய வீட்டுக்கு போற இடங்கள்ல தெருவுல வந்து ரோடு சரியா இருக்காது, மழை பெஞ்சு ம பள்ளம் மேடா இருக்கும். அங்க உள்ள போய் விசாரிச்சு போய் கேட்டோம்னா கவுன்சிலர்ஸ் ரோடு போடுறதுக்கு ஃபண்டு வரணும். ஃபண்டு வர்றதுக்கு யாரு சாங்ஷன் பண்ணா மாநில அரசு தான் சாங்ஷன் பண்ணணும். ஆனா ஃபண்டு வந்து கொடுக்கறது யார யாரு இருக்கா? ஒன்றியத்துல வந்து அவங்க அதை கொடுத்தாதான். அவங்க இந்த மாதிரியான நுட்பமான விஷயங்கள் எல்லாம் எங்கெல்லாம் ஃபண்டை பிளாக் பண்ண முடியுமோ பிளாக் பண்ணி அந்த அரசை வந்து முடக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. அது மட்டும் இல்ல, அதை வச்சு மக்கள் மத்தியில ஒரு அழுத்தத்தை உருவாக்குறாங்க, இந்த அரசு சரியா செயல்படலை அப்படின்னு சொல்லி. இப்ப இது எல்லாத்தையும் மீறிதான் இந்த திமுக அரசு வந்து செயல்பட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த ஒரு கோபம் தான் வந்து ஆஹ் கேரளாவில பினராயி விஜயன் அவர்களுடைய அரசுக்கு வந்திருக்கு. அவங்க ஓப்பனாவே டிக்ளேர் பண்ணிட்டாங்க, ஃபண்டு ஃபண்ட்ஸை வந்து மாநில நிதிகளை வந்து எங்கெல்லாம் வந்து முடக்கி வைக்க முடியுமோ முடக்கி வச்சு இந்த அரசு வந்து ஆங்கிலேயர்களோட மோசமா செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறத வச்சாங்க. இன்னைக்கு கர்நாடகாவிலையும் அந்த குரல் எழும்பி இருக்கு. இந்த நிலை நீடிச்சா தென் மாநிலங்கள் தனி நாடு கோர வேண்டிய சூழ்நிலை கூட வரும் அப்படிங்கிற லெவலுக்கு இன்னைக்கு அங்க உள்ள அமைச்சர்களே பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு பெரிய ஒரு கான்ட்ரவர்சியை நாடாளுமன்றத்துக்குள்ளேயே உருவாக்கி இருக்குது. இது திட்டமிட்டு bjp செய்யக்கூடியது. நீங்க இங்க இருந்து வரியை வசூல் பண்ணுவாங்க, இங்கே கொடுக்க மாட்டாங்க. கோவில்களுக்கு அப்புறம் வெள்ள நிவாரண நிதிக்குன்னு பல விஷயங்களுக்குன்னு ஃபண்ட் இருக்கு, அதுக்குன்னு ஒதுக்கப்பட்ட ஃபண்ட் இருக்கு. அந்த ஃபண்டை ரிலீஸ் பண்ணுவாங்களான்னு கேட்டீங்கன்னா பண்ண மாட்டாங்க. ஆனா இதே ஃபண்டை குஜராத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் ரிலீஸ் பண்ணுவாங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா சமீபத்துல பி we are Subramanian சொல்லிட்டு நித்தி ஆயோக்குடைய தலைவர் ஒரு கருத்து சொன்னார் இல்லையா, மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய வரி பங்குகளை வந்து இவர் வந்து பிரதமர் மோடி வந்து அதுல அழுத்தம் கொடுக்குறாரு, மாநிலங்களுக்கு இல்ல ஒன்றிய அரசு திட்டங்களுக்கு தான் அதிகமான நிதியை கொடுக்கணும், அதுவும் மாநில அரசு நிதியிலிருந்து எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்லியிருப்பாரு. இப்ப கிட்டத்தட்ட அப்படிதான் பண்றாங்க. உத்தரப்பிரதேசம், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்கள்ல ரேஷன் கொடுக்குறாங்க, பல்வேறு இலவச திட்டங்கள் கொடுக்குறாங்க. அதுக்கெல்லாம் ஃபண்டு எங்க இருந்து வருதுன்னா அந்த மாநில அரசுகள் ரெவன்யூல இருந்து வரல, தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்ல இருந்து வரக்கூடிய நிதியை தான் அங்க டைவர்ட் பண்றாங்க.
ஆஹ் தமிழ்நாடு அரசு மேல குறிப்பா திமுக வந்துட்டு இந்து விரோத அரசு சொல்லிட்டு இந்த மாதிரி செய்திகளை போட்டு கடந்த இரண்டு நாட்களா இந்த இதை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. நம்மளோட பார்வைக்கு நேத்து தான் வந்தது, உடனே நாம நம்மளால முடிந்ததை செய்றோம். ஆனா திமுக ஐடி விங் ஆகட்டும், இல்ல திமுக ஆதரவா செயல்படக்கூடிய சில பெரும் சேனல்கள் எல்லாம் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இதையெல்லாம் விட்டுட்டு இந்த அவதூறு கிளப்புற விஷயங்களை விட்டுட்டு பாரதி பாஸ்கர் மாதிரியான ஆட்களையும் ஆஹ் வேற சில விஷயங்களை விஜயோட அரசியல் என்ட்ரியை பத்தியும் தேவையில்லாம பேசிட்டு இருக்க விட்டுட்டு இந்த அவதூறுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்கிறதும், குறிப்பா திமுக ஐடி விங் வந்துட்டு இந்த விஷயத்துல வந்து இந்த மாதிரி, ஏன்னா கோயில்கள் எவ்வளவு சென்சிட்டிவான விஷயம் தமிழ்நாட்டுல நல்லா தெரியும். அதை வந்துட்டு ஒரு அரசாங்கம் இது பண்ணாங்க, மக்கள்கிட்ட வந்துட்டு எதிர்மறையான விமர்சனங்களை கொண்டு சேர்க்க ஏற்கனவே திமுக நாக்க இந்து விரோத கட்சியில ஒரு முத்திரையை குத்திட்டு இருக்கும்போது இதை சரி கட்டி இதுக்கான விளக்கங்களை கொடுக்க வேண்டிய பங்கு ஐடி விங்குக்கு இருக்குது. இவர்கள் எல்லாம் அதை பத்தி கண்டுக்காம போறதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? இதுல அவங்க என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
தோழர், கண்டிப்பான முறையில இது எல்லா விஷயத்துக்குமே முக்கியத்துவம் கொடுக்கணும். பாரதி பாஸ்கர், விஜய் போன்றவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கொடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு மாஸ் ஆடியன்ஸ் இருக்காங்க. அப்படிங்கிறப்ப அவங்க எடுக்கக்கூடிய பொலிட்டிக்கலி என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்களோ அதை கண்டிப்பான முறையில எக்ஸ்போஸ் பண்ணி இது சரி தவறுன்னு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துற கடமையும் ரொம்ப முக்கியமானது. அட் the same time இந்த கோவில் போன்ற விவகாரங்கள், அவதூறு பரப்புற விவகாரங்கள் தான் ரொம்ப முக்கியமானது, ரொம்ப நுட்பமானது. அது நிச்சயமா அவங்க செய்யணும். அதை செய்யாம இருக்கிறது வந்து வருந்தத்தக்கக்கூடிய விஷயம்தான். ஏன்னா bjp யோட ஒரு வேலையே இதுதான். ஒரு விஷயத்தை இங்கிட்டு தூண்டி விட்டாங்கன்னா அது பரபரப்பா போய்கிட்டு இருக்கும். அவன் இங்க வேற ஒரு வேலையில செஞ்சுக்கிட்டு இருப்பான். இந்த எலி வந்து இதை தோன்ற மாதிரி இவன் நீ நம்மளுடைய அட்டென்ஷன் எல்லாத்தையும் இந்த பக்கம் திருப்பிட்டு இங்க என்னத்தையாவது நோண்டிக்கிட்டு இருப்பான். இப்ப அப்படிதான்.
அதே மாதிரி நாளைக்கு இன்னொரு வீடியோ வந்துரும், நாளைக்கு வேற ஒரு விஷயம் வந்துரும்.
ஆஹ் ஆமா ஆமா கண்டிப்பா. இப்போ நீங்க சமீபமா இந்த ஒன் மந்த்தை கனெக்ட் பண்ணுங்க, ஜனவரி மாசம் ஃபுல்லா கனெக்ட் பண்ணுங்க. அண்ணாமலை வந்தாரு, ஆஹ் பல்லு படாம பாத்து பண்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு டயலாக் விட்டு போனாரு. எல்லா மீடியாவும் என்ன பண்ணாங்க, முற்போக்கு பேசக்கூடிய எல்லா சமூக சாரி யூடியூப் தளங்களும் என்ன பேச ஆரம்பிச்சாங்க, அண்ணாமலையை டார்கெட் பண்ணி தான் பேசிட்டு இருந்தாங்க. அண்ணாமலை இது கொஞ்சம் டவுன் ஆன உடனே சீமான் ஆரம்பிச்சாரு. ஆனா அதுக்கு அந்த கேப்ல பாத்தீங்கன்னா சேலத்துல இளைஞரணி மாநாடு நடந்துச்சு, ராகுல் காந்தி யாத்திரை, மோடி தமிழ்நாட்டுக்கு வராரு. ஆனா தூத்துக்குடி போய் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஏரியாவை பார்க்கல, நிவாரணம் கொடுக்கல, ஏர்போர்ட்டை திறந்து வைக்கிறாரு, கேரளாவுக்கு போறாரு, கேரளால போய் பல்வேறு நிகழ்வுகளை கலந்துக்கிறாரு, தமிழ்நாட்டுக்கே ரெண்டு டைம் வராரு. ஆனா வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போய் இடத்த போய் பார்க்கல. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இவங்க ஹைலைட் பண்ணவே இல்லை. இதையும் நம்ம கேள்வி கேட்கறத விட்டுட்டோம். அதுக்கு அதுக்கு நம்மளை என்கேஜா வச்சிருந்தது எந்த விஷயத்துலன்னா அண்ணாமலை வந்து திட்டிட்டாரு. அண்ணாமலையை திட்டினதை நம்ம கண்டிக்கணுமா? கண்டிப்பா கண்டிக்கணும்.
கண்டிப்பா.
ஆனா இதையும் ஃபோக்கஸ் பண்ணிருக்கணும்னு சொல்றேன்.
அவங்களுடைய டாக்டிக்ஸே அதுதான். வேற ஒரு இதுல திசை திருப்பிட்டு நம்மளை வேற இதுல என்கேஜ் பண்ண வச்சிருவாங்க. அப்ப நீங்க சொன்ன மாதிரி நிச்சயமாக முற்போக்கு பேசக்கூடிய அனைத்து ஊடகங்களும் இந்த கோவில் போன்ற விஷயங்கள் ரொம்ப நுட்பமான விஷயம். அட் the same time Bharathi Bhaskar, Vijay போன்ற நபர்கள் ரொம்ப ரீச் உள்ளவங்க. அவங்க எடுக்கக்கூடிய அரசியல் ஸ்டாண்டுகளையும் ஆரம்பத்துல இருந்தே நம்ம எக்ஸ்போஸ் பண்ணக்கூடியதும் கடமை. பட் அந்த பேலன்ஸ் தெரிஞ்சு நிச்சயமாக பேசணும். கண்டிக்கிறது அப்படின்றத விட என்ன சொல்றது, ஒரு அறிவுரையா கூட எடுத்துக்கலாம்.
இல்ல, நான் இதை கண்டிக்கணும்னு சொல்லி கேட்கல தோழர். இவரோட செயல்பாடுகள் எப்படி இருக்கணும், ஏன்னா முக்கியமா இதுல ஐடி விங்கோட பங்கு தான் வந்துட்டு முக்கியமா இருக்கணும். இப்படி ஒரு தகவல் பரவுதுனாக்கா அரசாங்க ரீதியா ஃபேக்ட் செக் யூனிட் அது ஒண்ணு பண்ணுவாங்க, ஓகேங்களா? அப்படிங்குள்ள வந்துட்டு பாஜக எந்த அளவுக்கு இந்துக்கள் கோயில்கள் சீரழித்து இருக்காங்கன்றதை காட்ட வேண்டிய அவசியம் இருக்கு இல்லைங்களா? இந்துக்கள் அந்த விஷயங்களை வந்துட்டு பண்ண வேண்டிய திமுக ஐடி விங்க பண்ணணும்.
ஆஹ்
அதை பண்ண மாட்டேன்னாலும் நம்மளோட வேதனை. அதான் நான் கேட்க வந்தது
கண்டிப்பா தோழர். அது வந்து என்ன சொல்றதுன்னா, IT wing பண்றது பாஜக எத்தனை கோவிலை இடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத காட்டுறதை விட, அப்ப பாஜக இடிச்சா நீயும் இடிப்பியா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்.
கேள்வி. இல்ல, சீரழித்த விஷயங்கள் நம்ம எதுக்கு சொல்றோம்னாக்கா, நான் எதுக்கு சொல்றேன்னாக்கா, இவன் பண்ணதை விட நாங்க பண்ணல, நாங்க பண்ணலாமான்னு கேட்கல, அவன் உன்னை ஏமாத்தி இருக்கிறான்றதை நம்ம உணர்த்த வேண்டிய அவசியம் இருக்கு இல்லைங்களா?
இங்க அது கிடையாது. இல்ல இல்ல ஆமா ஆமா கரெக்ட் கரெக்ட். இங்க பாயிண்ட் என்னன்னா, இங்க திமுக இது பண்ணவே இல்லை. இது திமுகவோட வேலை கிடையாது. இது வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து ஒன்றிய அரசு, அவங்களுடைய வேலை, அவங்க கட்டுப்பாட்டுல இருக்கிறது, அவங்க திட்டப்படி வேலை பார்த்துட்டு இருக்க அந்த ஒரு வித்தியாசத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லணும்ன்ற. அந்த கோவில் வந்து ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டுல இருக்கு, அது வந்து தொல்லியல் துறையோட இருக்கு, அது அவங்களுடைய வேலைப்பாடு. இதுல இந்து அறநிலையத்துறைக்கும் திமுக அரசுக்கும் என்ன சம்பந்தம்? இன்ஃபேக்ட் வந்து அது கோவிலுக்கு வெளியில நடக்கக்கூடிய விஷயம். இந்த மாதிரியான விளக்கங்களை எடுத்து கொடுக்கறது வந்து இதுதான். எந்த ஒரு அரசும் வந்து அந்த கோவிலை இடிச்சு இது பண்ணணும் அப்படின்லாம் பண்ண மாட்டாங்க. இப்ப திமுக அரசே செய்யுதுன்னா அது அங்க மக்கள் அதிகப்படியா வராங்கன்னா அதுக்கான தயார் நிலையெல்லாம் பண்ணணும் இல்லையா? இப்ப மழை பெய்யுது, தண்ணி தேங்குதுன்னா மக்கள் உள்ள போக முடியாது. இப்ப அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணுன்ற இதுல வந்து பண்ணதான் செய்வாங்க. ஸோ இந்த விஷயங்களை எடுத்து பேசணும், ஊடகங்களும் சரி, ஐடி விங்ல இருக்கவங்களும் சரி. அப்பதான் அந்த பொய்களை வந்து நம்ம முறியடிக்க முடியும்.
மோடி தூக்கி கொடுத்தா அந்த கோயிலுக்கு நான் ஏன் வரணும்னு கேட்கிறாரு. அது பின்னாடி இருக்க அரசியல் இதான். நீ சூத்திர பையன் உள்ள வராதே, நான் பார்ப்பேன், நான் தான் சாமியை தொட முடியும் தான். இப்ப சொல்லுங்க, சூத்திரன் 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 உங்களை அடிச்சுட்டாங்கல்ல, இப்ப சொல்லுங்க, மனு தர்மம் வர்ணாசிரமம் இதெல்லாம் எவ்வளவு கொடூரமான சனாதனம் அப்படின்றது மோடியை வச்சு இன்னைக்கு இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும். அதைத்தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டியது.